எனது ஆசான் உறவுகளுக்கு வணக்கம். இதுவரை இப்படி நடந்ததே இல்லை என்ற அளவிற்கு சந்தி சிரித்து நிற்கின்றது ஸ்டாலின் அரசு என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். தமிழக அமைச்சரவை 2021 திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பிறகு இன்று ஆறாவது முறையாக அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட்டு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இன்று மாலை 6 மணிக்கு ஆளுநர் மாளிகையில் மனோ தங்கராஜ் அவர்கள் மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்கிறார். மீண்டும் அதே துறை தான் நினைக்கிறேன், பால்வளத்துறை தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த அமைச்சரவையில் எதற்காக மாற்றம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால், திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய முக்கிய அமைச்சர்களாக இருந்த திரு பொன்முடி அவர்களும் திரு செந்தில் பாலாஜி அவர்களும் அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த அமைச்சரவையிலிருந்து ஏங்க இவங்க ரெண்டு பேரையும் விடுவிச்சிங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தரப்பு என்ன சொல்லுதுன்னா, இவங்க ரெண்டு பேரும் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா கொடுத்துருக்குறாங்க, ராஜினாமா செஞ்சுருக்கிறாங்க. அதனால இந்த ராஜினாமா செய்யப்பட்டதன் அடிப்படையில் இந்த இலாக்காக்களுக்கு நம்ம புதிய அமைச்சர்களை போட வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லுது. இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து பறிக்கப்பட்ட இந்த என்ன சொல்கிறது, மின்சாரத்துறை, சாராயத்துறை, வனத்துறை, இன்னும் இது மாதிரி துறைகளை 3 நபர்களுக்கு கூடுதலாக கொடுக்குறாங்க. ஒன்று பெரம்பலூரை சேர்ந்த சிவசங்கர், அமைச்சர் சிவசங்கர் அவர்களுக்கும், இன்னொன்று இந்த சாராயம் முத்துசாமி அவர்களுக்கும், அதே போல் ராஜகண்ணப்பன் அவர்கள்ட்டையும் கொஞ்சம் துறைகளை கொடுத்து நீங்கள் 3 பேரும் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல் இந்த மனோ தங்கராஜ் அவர்களுக்கு இந்த பால்வளத்துறை ஏற்கனவே அவர் ஆவினில் தான் விரட்டப்பட்டார், மறுபடியும் ஆவின்லேயே அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. சரி, இது எதற்காக கொடுக்கப்பட்டது? இது ராஜினாமா செய்ய வேண்டிய அளவிற்கு என்னென்ன? ஏன் பொன்முடி அவர்களை கட்சி பொறுப்பிலிருந்தே நீங்கள் விடுவிச்ச பின்னாடி, கட்சி பொறுப்பிலிருந்து கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளராக இருந்த அவரை விடுவிச்ச பின்னாடி அப்பொழுதும் அவர் அமைச்சராக தான் தொடர விட்டீங்க. அப்படி இல்லாத நெருக்கடி இப்போ என்ன வந்துச்சு? எதற்காக அவர்கள் எதற்காக ராஜினாமா கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வந்திருக்கு. இதற்கு இடையில் விழுப்புரம் பகுதியில் பொன்முடி தரப்பு ஆதரவாளர்கள் தற்கொலை செய்து கொள்ள, அதாவது பெட்ரோலை ஊற்றிக்கிட்டு கொளுத்திக்க முயற்சி செஞ்சுருக்கிறாங்க. அது இல்லாமல் சாலையில் தன்னுடைய இருசக்கர வாகனத்துக்கு பெட்ரோல் வைத்து கொளுத்திட்டு கோஷம் போடுறாங்க. அமைச்சர் பதவி வழங்கு, அமைச்சர் பதவி வழங்கு, பொன்முடி அண்ணவனுக்கு அமைச்சர் பதவி வழங்கு என்கிற கோஷத்தை போடுறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. பொன்முடி கதை இப்படி. அதே போல் இவர் செந்தில் பாலாஜியை பொறுத்தவரையிலையும் தண்டனை விதிக்கப்பட்டு சிறைச்சாலையில் இருந்த பொழுது கூட இலாக்கா இல்லாத அமைச்சர் என்ற பொறுப்போடு தான் இருந்தார். அவருக்கு அமைச்சர் பொறுப்பில் இருந்தெல்லாம் நீக்கவே இல்லை. அது மறுபடியும் இலாக்கா இல்லாத அமைச்சராக இருந்து பல மாதங்கள் சிறையில் கழித்து அதன் பிறகு வெளியில் வந்த பிறகு ஒரு பெரிய விடுதலை போராட்டத்திற்கு போயிட்டு வந்த ஆளுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை விட கூடுதல் மரியாதையை திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கொடுத்து அவர்களை வருக வருக என்று வரவேற்று அதே போல் அமைச்சரவை பொறுப்புலையும் விட்டுச்சு, அமைச்சரவை பொறுப்புலையும் விட்டு அமைச்சராகியும் இருந்துச்சு. இப்போ எப்பொழுதும் இல்லாத நெருக்கடி எதற்காக இப்பொழுது இவர்கள் ராஜினாமா கடிதம் கொடுத்தார்கள், எதற்காக இவர்களுடைய ராஜினாமா கடிதத்தை ஏற்றீர்கள் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல தான் நீதிமன்றம் ஒரு பெரிய கொட்டை வைத்திருக்கின்றது. இந்த ரெண்டு பேரையும் எதற்கு விடுவிக்கே ஆக வேண்டும் என்ற கட்டாயம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்தது என்றால் ரெண்டுமே நீதிமன்றம் வைத்த மிகப்பெரிய கொட்டு. இப்போ வந்து சொத்து குவிப்பு வழக்கில் ஏற்கனவே நடந்த இடி ரைடில் இந்த பிரச்சனையில் சிக்கிய திரு பொன்முடி, அதன் பிறகு வந்து இன்னும் சொல்லப்போனால் இந்த சைவம் வைணவம் குறித்து ரொம்ப சர்ச்சையாக பேசிய பொழுது கட்சி பொறுப்பை இழந்த பொன்முடி, இது போன்ற சூழல்லாம் இருக்கும் பொழுது என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால், அதாவது நீதிபதியே முன் வந்து இந்த வழக்கை வந்து பொன்முடி மீது வந்து நீங்கள் வழக்கு யாரும் தொடுக்காமலே நீங்கள் வழக்கை வந்து பதிவு பண்ணலாம், ஏன்னா அவ்வளவு பிரச்சனை இருக்குது அவர் பேசினதில் அப்படின்னு சொல்வதோடு, ஏற்கனவே அந்த வழங்கப்பட்ட வழிகாட்டுதல் கோர்ட்டுனால் வழங்கப்பட்டு ஜாமீனாக பெறப்பட்டு இது மாதிரி நடந்த பொழுது கோர்ட்டு வந்து ஒரு முடிவாக ஒரு வர 28ஆம் தேதியோ 29ஆம் தேதி ஏதோ ஒரு தேதி, இந்த மாதமோ அடுத்த மாதமோ ஒரு தேதியில் நீங்கள் ஒன்று அமைச்சராக தொடரப் போகிறீங்களா இல்லது ஜெயிலுக்கு போகிறீங்களா, இதில் ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று தான் நடக்க போகுது, அதனால் நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்துருங்க அப்படிங்கிற ஒரு நெருக்கடி அங்கே வந்துருச்சு. அதே போல் செந்தில் பாலாஜியினுடைய சகோதரர் அவர்கள் வந்து வெகு சமீபத்தில் வந்து சரணடைந்தார், நீதிமன்றத்தில் சரணடைந்து, நான் இங்கே அன்னை இருந்த காலத்துலலாம் நான் ஓடி போய் தலைமறைவாக இருந்தேங்க, இப்போ தான் என்னால் சரணடைய முடிஞ்சிச்சு, நான் வந்து சரணடைகிறேன், என்னுடைய சரணடைதலை ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அதன் மூலமாக சில சம்பாஷணைகள், சில வழக்குகள், அதனுடைய போக்குகள்லாம் மாறின பிறகு இதே செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் நீதிமன்றம் மிகப்பெரிய கொட்டை வைத்து இவரும் அமைச்சரவையில் தொடர்ந்து இடம்பெற வேண்டுமா, அதற்கான அவசியம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கா என்ற கேள்வியை கேட்ட பிறகுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலையும் இப்போ 2021 மாதிரினா, அதாவது நீதிமன்றமாவது அந்த மன்றமாவது விடுங்கப்பா, நீங்கள் எடுங்கப்பா, எவ்வளவு எடுக்க முடியுமோ எடுத்து எங்களுக்கு கொடுங்கப்பா அப்படின்ட்டு போயிடும். ஆனால் அடுத்த வருடம் தேர்தல், அடுத்த வருடம் என்ன சொல்லப்போனால் இன்னும் ஒரு 6 மாதம் 7 மாதத்திற்கு பின்னாடி தேர்தலுங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடும். அதற்கான கூட்டணி பேச்சுவார்த்தைகள் இப்பயே முடிஞ்சு ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு சூழல்லாம் இருக்குது. இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டு பேரையும் அமைச்சரவையிலேயே தொடர விட்டோம்னா 2026 தேர்தலில் நமக்கு வெற்றி பாராதூரமாக போயிடும். இன்னும் சொல்லப்போனால் அந்த நேரத்தில் அமைச்சர்களாக இருந்தவர்களுக்கு நாம் வந்து போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுக்காம இருக்க முடியாது. அப்படி போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுக்கும் பொழுது இவர்கள் ஏற்கனவே பண்ணி வச்சிருக்கிற இந்த குற்றத்தின் அடிப்படையில் இவங்களை கைது பண்ணால் இந்த கைதிலிருந்து காப்பாற்றவும் முடியாது. அப்போ தேர்தல் நேரத்தில் திமுகவை சேர்ந்தவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டால் என்ன ஆகாது என்ற பயத்தின் அடிப்படையில் இவர்களை நீங்களாவே ராஜினாமா கடிதத்தை கொடுத்துருங்க, நாங்கள் வாங்கிக்கிற மாதிரி வாங்கிக்கிறோம், வாங்கிட்டு நீங்களாக விருப்பப்பட்டு இந்த நீங்கள் வந்து இந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டீங்க அப்படின்னு நாங்கள் சொல்லிக்கிறோம் அப்படிங்கிற போக்கில் தான் பார்க்கப்படுகிறது. இதில் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலையும் மனோ தங்கராஜ் அவர்களுக்கு வந்து எதற்காக கொடுத்துச்சு அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. ஏன்னா முன்னாடி இவர்களுக்கான பொறுப்பை எடுத்தீங்க, எடுக்கும் பொழுது எதற்காக எடுத்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஆவினில் நடந்த மிகப்பெரிய கலப்படம், ஆவினில் நடந்த மிகப்பெரிய ஊழல், இது எல்லாத்தையும் வந்து பார்த்து சகித்து கொண்டு தான் அவரை வந்து அந்த அமைச்சர் பொறுப்பிலேயே இருந்தது. அதே போல் கன்னியாகுமரியிலிருந்து வெட்டி கடத்தப்படுகின்ற அந்த கனிம வளத்திற்கு வந்து இதே மனோ தங்கராஜ் அவர்கள் தான் பொறுப்பாகவும் இருக்கிறாரு. அந்த அதாவது ஒரு லோடு இது போணுச்சுன்னா கிட்டத்தட்ட 25,000 வாங்குறதா கேள்வி. அங்கிருந்து ஒரு 25,000 ஒரு லோடுக்கு கமிஷனாகவே வாங்கினா அவன் ஒரு லோடு கல்லை வந்து மலையினுடைய கல்லை எத்தனை ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறான் அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. இப்படிப்பட்ட சூழலில் தான் இந்த அமைச்சரவையினுடைய மாற்றம் நடந்திருக்கு. உண்மையிலேயே ஜெயலலிதா காலத்தில், ஜெயலலிதா அரசாங்கத்தினுடைய காலகட்டத்தில் அடிக்கடி அமைச்சரவை மாற்றம் நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதுலேயே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சரவையில் இப்போ பார்த்தீங்கன்னா 6வது முறை அமைச்சரவை மாற்றம் நடந்திருக்கு. இது எல்லா அமைச்சரவை மாற்றம். அப்போது ஜெயலலிதா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அமைச்சர் தன்னுடைய சொற்படி கேட்கல, தன்னுடைய சொற்படி கேட்காத அமைச்சர் வந்து இல்லீகலாக அவர் வந்து சொத்துக்களை சேர்த்துக்கிட்டு இருக்கிறாரு, இவரை இப்படியே தொடர விட்டோம்னா நம்ம ஆட்சிக்கு வந்து கெட்ட பேர் வந்துடும் அப்படின்னு அவங்களே முன் வந்து மாற்றுவாங்க, அவங்களே முன் வந்து இந்த ரீஅரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால், இங்கே ரெண்டு பேரும் வந்து தெரிவு செய்யப்பட்ட நமக்கு வந்து புரோக்கரு சரியான கமிஷன் போக மீதி எல்லா காசையும் நம்மள்கிட்ட கொடுத்துட்றாங்க. இவங்களை விட்டால் இந்த இடத்துக்கு இன்னொருத்தரை வச்சா அவங்க சரியாக செய்வாங்களோ இல்லையோங்கிற கவலை இருக்குது. அப்படி இந்த கவலையிலையும் இதை செஞ்சுருக்குன்னு காரணம் நீதிமன்றம் வைத்த கெடு. நீதிமன்றம் வைத்த கெடுவின் அடிப்படையில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் இதை செஞ்சுருக்கு. இதை வெளியில் சொல்ல முடியாதுல்ல. இவங்க பந்தி போட்டு பந்தியில் வந்து ஒவ்வொரு குவார்டர் பாட்டில் வச்சு இவங்க திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கு. காணொலி பதிவுகள்லாம் நம்மளால் பார்க்க முடிகிறது. அதாவது அந்த ஊரில் கிளை பொறுப்பாளர்கள் சந்திப்பு கூட்டத்தில் நல்ல சரக்கை வந்து இலைக்கு மேலே வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த இன்றைக்கெல்லாம் வந்து ஃப்ளாஷ் நியூஸில் போயிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் தான் நீதிமன்றமே முன் வந்து கொட்டிய பிறகு தான் இந்த முடிவை எடுத்திருக்கு. இப்போ அமைச்சரவையில் மாற்றம் வந்து இப்போ யாராச்சும் புதிய ஆளா? ராஜகண்ணப்பன் புதிய ஆளா? சிவசங்கர் புதிய ஆளா? இவர் தங்கமணியா முத்துமணின்னு நினைக்கிறேன், அவர் புதிய ஆளா? இப்படி வந்து ஒரு வெளிப்படையான அத்துமீறல்களை எல்லா இடத்துலையும் செய்து கொண்டு ரொம்ப கேவலப்பட்ட ஒரு அரசாங்கமாக, நான் எனக்கு விவரம் தெரிஞ்சு இவ்வளவு கேவலப்பட்ட அரசாங்கமாக ஸ்டாலின் அரசாங்கத்தை தான் நம்மளால் பார்க்க முடிகிறது. அதற்கு காரணம் என்னென்னா, தனித்த திறமை எதுவுமற்ற முதல்வரால் இதெல்லாம் வந்து எது சரி எது தவறு, எதை எப்படி கொண்டுட்டு போனால் அரசியல் விளைவுகள் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை கூட அற்ற ஒரு சூழலை அவர் இருப்பதாக தான் நம்மளால் பார்க்க முடிகிறது. அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து வழக்கில் சிக்கியவர்களை அல்லது வசவு பேசியவர்களை தானாக முன் வந்து அமைச்சரவையிலிருந்து விடுவித்தது என்று பரிசுத்த வேடம் போட எந்த அவசியமும் இல்லை. இந்த ரெண்டு பேருக்கும் நீதிமன்றம் வைத்த கெடு. நீங்கள் ஜெயிலுக்கு போகிறீங்களா, நீங்கள் அமைச்சரவையில் தொடருவீங்களா, இது ரெண்டு தான் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் அமைச்சரவையில் தொடர்ந்து கொண்டே இருந்தால் கட்டாயம் ஜெயிலுக்கு போவீங்க. அமைச்சரவையில் தொடராமல் இருந்தீங்கன்னா ஓரளவு உங்களுக்கு வந்து ஜெயிலுக்கு போகிறது வந்து ப்ராபபிலிட்டி குறைக்கலாம் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் தான் இவர்கள் தானாக முன் வந்து தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார்கள் என்பதை திராவிட முன்னேற்றக் கழகம் வெளிப்படையாக சொல்லுவதற்கு பயந்து அஞ்சு தான் நாங்கள் ஆறாவது முறை வந்து ரீஅரேஞ்ச்மெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு பொய்யை சொல்லுது என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் இணைவோம். நன்றி, வணக்கம்.